திருக்குறள் நூலாசிரியர் திருவள்ளுவர். பால் பொருட்பால். இயல் குடியியல்.
அதிகாரம் நூற்று மூன்று குடிசெயல்வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்தொன்று. கருமம் செயஒருவன் கைதௌவேன் என்னும் பெருமையின் பீடுடையது இல். கருமம் செயஒருவன் கைதௌவேன் என்னும் பெருமையின் பீடுடையது இல். விளக்கம்: குடிப் பெருமைக்கு உரிய கடமையைச் செய்வதற்குச் சோர்வடைய மாட்டேன் என்று ஒருவன் முயலும் பெருமையைப் போல மேம்பாடானது வேறொன்றும் இல்லை. அதிகாரம் நூற்று மூன்று குடிசெயல்வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்திரண்டு. ஆள்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. ஆள்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. விளக்கம்: முயற்சி நிறைந்த அறிவு என்று சொல்லப்படும் இரண்டினையும் உடைய இடைவிடாத செயலால் ஒருவனுடைய குடி உயர்ந்து விளங்கும். அதிகாரம் நூற்று மூன்று குடிசெயல்வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்தி மூன்று. குடிசெய்வல் என்னும் ஒருவர்க்குத் தெய்வம் மடிதற்றுத் தான்முன் துறும். குடிசெய்வல் என்னும் ஒருவர்க்குத் தெய்வம் மடிதற்றுத் தான்முன் துறும். விளக்கம்: என் குடியை உயரச் செய்வேன் என்று முயலும் ஒருவனுக்கு உள் ஆடையைக் கட்டிக் கொண்டு தானே முன் வந்து துணை செய்யும். அதிகாரம் நூற்று மூன்று குடிசெயல்வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்தி நான்கு. சூழாமல் தானே முடிவெய்தும் தம்குடியை தாழாது ஊங்கற்று பவர்க்கு. சூழாமல் தானே முடிவெய்தும் தம்குடியை தாழாது ஊங்கற்று பவர்க்கு. விளக்கம்: தம் குடி உயர்வதற்கான செயலை விரைந்து முயன்று செய்வோர்க்கு அவர் ஆராயமலே அச்செயல் தானே நிறைவேறும். அதிகாரம் நூற்று மூன்று குடிசெயல்வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்தைந்து. குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானைச் சுற்றமாச் சுற்றும் உலகு. விளக்கம்: குற்றம் இல்லாதவனாய் குடி உயர்வதற்கான செயல் செய்து வாழ்கின்றவனை உலகத்தார் சுற்றமாக விரும்பிச் சூழ்ந்து கொள்வர். அதிகாரம் நூற்று மூன்று குடிசெயல்வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்தாறு. நல்லாண்மை என்பது ஒருவர்க்குத் தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொளல். நல்லாண்மை என்பது ஒருவர்க்குத் தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொளல். விளக்கம்: ஒருவனுக்கு நல்ல ஆண்மை என்று சொல்லப்படுவது தான் பிறந்த குடியை ஆளும் சிறப்பை தனக்கு உண்டாக்கிக் கொள்வதாகும்.
அதிகாரம் நூற்று மூன்று குடிசெயல்வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்தேழு. அமரகத்து வன்கண்ணர் போல தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. அமரகத்து வன்கண்ணர் போல தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. விளக்கம்: போர்க்களத்தில் பலரிடையே பொறுப்பை ஏற்றுக் கொள்ளும் அஞ்சாத வீரரைப் போல் குடியில் பிறந்தவரிடையிலும் தாங்க வல்லவர் மேல் தான் பொறுப்பு உள்ளது. அதிகாரம் நூற்று மூன்று குடிசெயல்வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்தெட்டு. குடிசெய்வார்க் இல்லை பருவம் மடிசெய்து மானங் கருதக் கெடும். குடிசெய்வார்க் இல்லை பருவம் மடிசெய்து மானங் கருதக் கெடும். விளக்கம்: குடி உயர்வதற்கான செயல் செய்கின்றவர்க்கு உரிய காலம் என்று ஒன்று இல்லை. சோம்பல் கொண்டு தம் மானத்தை கருதுவாரானால் குடிப்பெருமை கெடும். அதிகாரம் நூற்று மூன்று குடிசெயல்வகை. குறள் எண் ஆயிரத்து இருபத்தொன்பது. இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்ற மறைப்பான் உடம்பு. இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்ற மறைப்பான் உடம்பு. விளக்கம்: தன் குடிக்கு வரக்கூடிய குற்றத்தை வராமல் நீக்க முயல்கின்ற ஒருவனுடைய உடம்பு துன்பத்திற்கே இருப்பிடமானது. அதிகாரம் நூற்று மூன்று குடிசெயல்வகை. குறள் எண் ஆயிரத்து முப்பது. இடுக்கண்கால் கொன்றிட வீழும் அடுத்தோன்றும் நல்லாள் இலாத குடி. இடுக்கண்கால் கொன்றிட வீழும் அடுத்தோன்றும் நல்லாள் இலாத குடி. விளக்கம்: துன்பம் வந்த போது உடனிருந்து தாங்க வல்ல நல்ல ஆள் இல்லாத குடி துன்பமாகிய கோடாரி அடியில் வெட்டி வீழ்த்த விழுந்துவிடும். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.